بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاه والسلام على رسول الله اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فارتقب يوم تاتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب اليم ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون أنا لهم الذكرى وقد جاءهم رسول مبين ثم تولوا عنه وقالوا معلم مجنون انا كاشف العذاب قليلا انا كاشف العذاب قليلا انكم عائذون يوم نبطش البطشه الكبرى انا منتقمون ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول كريم أن أدوا إليّ عباد الله إني لكم رسول أمين அல்லு அலா இந்நீ அதி கும்பி சுல்தானி பீ சூரத்துத்துஹானுடைய பத்தாவது ஆயத்திலிருந்து பதின் ஆறாவது ஆயத்து வரை அல்லாஹுஹான் அஹோமத் தாலாவுடைய ஒவ்வொரு வாக்குகளையும் நம்பி வாழக்கூடியவர்கள்தான் முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு வழிகாட்டியாக இறக்கப்பட்ட குர்ஆனில் என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அவைகளை மிக கவனமாக வாழ்க்கையில் எடுத்து நடக்கும் பொழுதுதான் இந்த சமூகம் மேலே உயர்ந்து வரும் இந்த சமூகத்துடைய உயர்வுக்காக நாம் தேவையில்லாதவர்களையெல்லாம் வழிகாட்டிகளாக எடுத்துவிடக்கூடாது தேவையில்லாதவர்கள் என்று சொல்லும் பொழுது குர் ஹதீஸை அறியாத தெரியாத அனைவர்களுமே இந்த சமூகத்துக்கு தேவையற்றவர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி சுருக்கமாக விளங்கிக் கொள்ளுங்கள் யாருக்கு குர்ஆன் ஆன் ஹதீஸ் தெரியாதோ அவர்களை ஒரு நாளும் பின்பற்றுவதற்கு போய்விடக்கூடாது அவர்கள் எந்த விதமான தலைமத்துவத்தில் இருக்கலாம் அல்லது பணத்தில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம் அல்லது அரசியலில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம் எதில் இருந்தாலும் குர்ஆன் தெரியுமாக இருந்தால் அவரை தலைவராக எடுக்கலாம் சுப்ஹானஹு வ ஆனாலா இந்த ஆயத்துகளில் சொல்லக்கூடிய விடயம் என்ன தெரியுமா ஃபாரோ தாகிப் முஸ்லீம் சமூகத்தினர்களே மனிதர்களே எதிர்பார்த்து வாழுங்கள் எதை எதிர்பார்க்குங்க அப்ப உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை கண்டு உடனே பயந்து விடக்கூட உலகத்தில் நடக்கக்கூடிய சில ஏற்ற தாழ்வுகள் சில வெற்றி தோல்விகள் இதை வச்சு வெற்றி என்று கனவு கண்டு விடக்கூடாது அல்லாஹ் சொல்லக்கூடிய விடயம் ஃபாரோ தாக்கே எதிர்பார்த்து கொண்டுகள் இன்னும் எதற்கும் முடிவு வரவில்லை எதுக்கும் இன்னும் முடிவு வரவில்லை இதே துஹானுடைய கடைசி ஆயத்தை கொஞ்சம் பாருங்கள் ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயத்தை ஃபாரோ தாக்கி நபியே எதிர்பார்த்து கொண்டுங்கள் முழு உலகமுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது யார் வெற்றி அடைவது யார் தோல்வி அடைவது யார் வெற்றி அரசியல்வாதியா வெற்றி அல்லது அதிக சம்பளம் எடுக்கக்கூடியவர்களா வெற்றி அல்லது ஒவ்வொருவருடைய கற்பனையில் வந்ததா வெற்றி அல்லது உண்மையான அல்லாஹுவை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்களுக்கா வெற்றி இதை எதிர்பார்த்து கொண்டு எல்லோருமே எதிர்பார்க்கிறோம் நாங்கள் இப்போ நாங்கள் எதிர்பார்க்குறோம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய கிறிஸ்தவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் யூதர்கள் எதிர்பார்க்கிறார்கள் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள் இன ரீதியாக மனித ரீதியாக ஒவ்வொருத்தருமுடைய எதிர்பார்ப்பும் என்ன யார் வெற்றி அடைவது இன்ஷா அல்லாஹ் முஸ்லீம்கள் தான் வெற்றி அடைவார்கள் இதற்கு ஒரே ஒரு சான்று இந்த குர்ஆன் தோல்வி என்ற சில മുൻ അടയാളങ്ങൾ എന്താലും എതിർ പാർത്ത സാലിഹ് സാലിഹലൈസലാം ഉടിയ സമ്പവത്തിലേ അല്ലാ സമൂത് കൂട്ടം ഒരു ഒട്ടകത്തെ കേട്ടത് അല്ലാ എന്നു തരുമാ സാലിഹലൈസലാത്തെ പാർത്ത് സാലിഹലൈസലാം അവ இந்த ஒட்டகத்தை ஃபித்னாவாக அனுப்புகிறோம் அப்பா அப்போ ஒட்டகம் ஃபித்னா எண்டா இன்றைக்கு அரசியல் ஃபித்னா பணம் ஃபித்னா கொரோனா ஃபித்னா எத்தனை ஜாதி ஃபித்னாவை அனுப்பியிருக்கிறோம் ஆனால் முஸ்லீங்களே அல்லாஹுடைய நல்லடியார்களே ஃபரோத்தா கைபுஹூமுவாஸ்தாபிர் பொறுமையாக எதிர்பார்த்துக் கொண்டுருங்கள் பொறுமையாக எதிர்பார்த்து கொண்டு மடையர்களுக்கு ஒன்றுமே விளங்காதே குருவான தெரியாத அவ்வளோ பேருக்கும் பேர் அதுதானே குரு ஆணுக்குள்ளதானே உண்மை இருக்குது அல்லாஹ் சொல்றான் இந்த ஆயத்தில் வானத்தில் பிரம்மாண்டமான ஒரு புகை மண்டலம் வரும் இதை எதிர்பார்த்து கொண்டிருங்க இந்த புகை மண்டலம் என்றா என்ன நாங்க முஸ்லீம்கள் நம்பி ஒரு விடயம் இருக்குது உலகம் அழிவதற்கு முன்னால் பத்து அடையாளங்கள் வரும் எத்தனை அடையாளம் கியாமத்துடைய பெரிய அடையாளம் பத்து கியாமத்துடைய சின்ன அடையாளம் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேல் இருக்குது சின்ன அடையாளம் எல்லாமே கிட்டத்தட்ட மஹதி அலை சலாமை தவிர இன்னும் ரெண்டு மூன்றை தவிர மற்ற எல்லாமே வெளிவந்துட்டு எங்களுடைய நிகழ்ச்சியில் நாங்கள் செய்திருக்கிறோம் கியாமத்துடைய அடையாளங்கள் என்று அவைகளை கேட்டுப்பார் அப்போ கியா உலக முடிவுடைய பெரிய அடையாளம் எத்தனை பத்து இதில் முதலாவது பெரிய அடையாளம் என்ன கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கில் உதிக்கும் முஸ்லீம்களே இதை சொல்லி கொடுங்க மற்ற மக்களுக்கு எல்லாருடைய கற்பனையும் தான் சூரியன் உதிக்கும் ஆனால் ஒரு நாள் வரும் சூரியன் மேற்கில் உதிக்கும் மேற்கில் சூரியன் உதிக்கக்கூடிய நாள் வந்தால் அது உலக முடிவுடைய முதலாவது அடையாளம் இரண்டாவது அடையாளம் புகை மண்டலம் ஒன்று வரும் புகை மண்டலம் நாற்பது நாட்கள் உலகம் புகை மண்டலமாக இருக்கும் இதற்கு அரபியில் சொல்லுவது துஹான் இதற்கு அரபியில் சொல்லுவது துஹான் உலகம் புகை மண்டலமாக இருக்கும் மூன்றாவது தாபத்துல் அருத் ஒரு பூமியில் ஒரு மிருகம் வழிவரும் அது மக்களோடு பேச ஆரம்பிக்கும் இவைகளெல்லாம் வந்ததற்குக்கு பிறகுதான் பார்க்க வேண்டும் இப்பொழுது நான் நம்பி வாழ்கிறோம் அவ்வளவுதான் முஸ்லீம்கள் நம்பி வாழ்கிறோம் என்ன எங்கட கொள்கை ஈமான் தானே நாங்கள் யாரும் அல்லாவை கண்டதில்லைன்னு முஸ்லீம்கள் யாரும் அல்லாவை கண்டதில்லை ஆனால் நம்புகிறோம் மூன்றாவது என்ன தாபத்துல் அருத் ஒரு மிருகம் ஒன்று வந்து உலக மக்களோடு பேசும் தெளிவான பல விடயங்கள் இருக்கு சுருக்கமாக சொல்கிறேன் இந்த பத்தை நான்காவது தஜ்ஜால் என்ற ஒருவன் வருவான் தஜ்ஜால் என்ற ஒருவன் வருவான் நாலாவது ஐந்தாவது ஈசா சலாம் இறங்குவார்கள் ஐந்தாவது லாம் இறங்குவார்கள் ஈசா லெஹிசலாம் என்றால் இயேசு என்று சொல்லக்கூடிய ஈசா